Taste Daily. Taste the Daily.
Bharat Ratna புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் பேருந்து நிலையம் எதிரே உள்ள எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகியோரது சிலைக்கு மாலை அணிவித்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மரியாதை செலுத்தினார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளையொட்டி நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் இசக்கி சுப்பையா தலைமையில் புரட்சித் தலைவரின் உருவப்படத்திற்கு அதிமுகவினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கோவை தெற்கு மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆனைமலை முக்கோணம் பகுதியில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி தலைமையில் எம்ஜிஆர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கஸ்தூரி வாசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி டானிங்டன் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு முன்னிலையில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.